திருச்சிற்றம்பலம் அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகளா முணந்தோதற்கரிய வண்ணிலாவியன் நீர்மழிவேணியன் அழகில் சோதியன் அம்பாலத்தாடு வான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் வாம் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கையம்பட்டம் குமரன் காலனி அருள்மிகு சுக்கநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நறும் புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொழியால் போற்றுகின்றோம் திருச்சிற்றம்பலம் நல்லுடை அணிகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடிகாராதியமோ உருவையும் தாழ்ந்து ரெஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமா நிதியே நெஞ்சே நீவாய் என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிப்பீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார்ந்து இறஞ்சிட இந்த மாக்கதபம் கதபம் பிணி மே என திருவாயில் திறந்து எது எமை பணிகொழும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி கொண்டு எல்லாம் வல்ல சொக்கநாத சொக்கநாதப்பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிக சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம் நிருநல் ஆடை அணிகளை கலைந்து சந்தனாதித்த இளம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் தூவி வணங்குகின்றோம் இடக்கை யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதட்டி பேரொளிகாட்டி கலையை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம் மின்பழ வகைகள் பொழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல வல்லாருமி சுக்கநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமை தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணல் திருவடிநீர் உச்சி நீர் திருவாய் நீர் நரும்புகை சுடருளி திருவமுது ஐங்கிழைப் பேரொழி மலர் போற்றி சித்து நடிபறவன் நின்றாய் போற்றி புன்னிகனே நின்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி என்னாய் இரநூறு வயராய் போற்றி நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி காற்று சைக்கும் சிசைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி நடி போற்றி எந்தையடி போற்றி தேசநடி போற்றி சிவன்சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமிட போற்றி மாயப் பிறப்பருக்கும் மன்ன போற்றி சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி அருள்மிகு சொக்கநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம் திருச்சிற்றம்பலம் திருமுறை விண்ணப்பம் திருஞான திருஞானசம்பந்த பெருமானின் காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை நாற்பத்தி ஒன்பதாவது பொது நமசிவாய திருப்பதிகம் நிகுலார்வமிக பெருகி நினைந்து அக்கு மாலை குடங்கையில் எண்ணுவார் தக்கவானவர் குவிப்பது நக்கன் நாமம் வேம் யமன் துதரும் மஞ்சுவேரின் சொலால் நயம் வந்து ஓத வல்லார்தமை நன்னினால் நியமந்தான் இனியான் நெற்றி நயனன் நாமம் நம சிவாயவே நந்தி நாமம் நம சிவாய எனும் சந்தையாட் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையாள் மகிழ்ந்து ஏத்த வல்லாரெலாம் பந்தபாசம் மறுக்க வல்லார்களேம் திருவாசகம் குழாப்பத்து குறியும் நெறியும் குணமுமிலார் குழாங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவரிய பெற்றிமையானை யானை செரியும் கருத்தில் உருத்து அமுதாம் சிவபதத்தை அறியும் குழாத்தில்லை அண்டானை கொண்டன்றே திருத்தொண்டர் புராணம் முழுவது முழுதும் முழுதும்பழுதே புடிமுற்கருளந்த போதின் எழுதும் கொடிபோல் பவருட்பட எங்கு சுற்றம் முழுதும் புலர்வுற்றது மற்றவன் அன்ன மாலை பொழுதும் புலர்வுற்றது செங்கதீர் மீது போதாம் சிவஞான போதம் உணரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிறனல்லது சிவசத்தாமெனே இரண்டு வகையின் இசைக்கு மண் உலகே வைராக்கிய சதகம் அறியாமையில் கீழவர் பொள் விலையாற்றினாலும் குறியாது அருள் செய்வது கொள்கை என்றோ நேன் வினை மாற்றிகால பொறியேல் உனக்கு என் முகமன் சொலப் பொய்யனேனே வாழ்க அந்த நேர்வான வே இராணினம் வீழ்க புனல் வெந்தரும் மொங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமே சூழ்க வையகம் துய தீர்க வே கொடைக்கென்னி கூறன் காண்க அவளம்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொழிகாட்டி தொழுது வணங்கி துணீறு கேட்கின்றோம் திருக்கோயிலை உடம்பந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருள் சொக்கநாத பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் வான்மையில் வழாது பெய்க மளிவளம் சுரக்க மன்னர்கோன்முறை அறுது செய்க குறைவிழா துயிர்கள் வாழ்க மறை அறங்கலொங்க நச்சவம் வேள்விமல்க சைவ நீதி விளங்குக உலக மெளாம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்